வணக்கம். திடீரென துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் வீட்டிற்கே வந்து அவரை சந்தித்து amaichar PTR Palanivel Thiagarajan.
அமைச்சர்
Amaichar PTR Palanivel Thiagarajan அவர்களை பார்த்தவுடன் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் செய்த செயல் கவனம் ஈர்த்த நிகழ்வு.
அப்படி
எதற்காக திடீரென amaichar PTR Palanivel Thiagarajan அவர்கள் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களை அவரது வீட்டிற்கே நேரில் சென்று சந்தித்தார் என்பது பற்றியும், இந்த சந்திப்பின் போது என்ன நடந்தது என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
நேற்று தினம்
அமைச்சர் PTR அவர்கள் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களை அவரது வீட்டிற்கே நேரில் சென்று சந்தித்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
திமுகவின் மிக முக்கிய அமைச்சர்களுள் ஒருவராக இருந்தவர் amaichar PTR Palanivel Thiagarajan அவர்கள்.
இவரது
செயல்பாடுகள் மீது எப்பொழுதும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு மிகுந்த நம்பிக்கை உண்டு.
அதன்படிதான்
கடந்த 2021ஆம் ஆண்டில் முதலமைச்சராக mk Stalin அவர்கள் பொறுப்பேற்ற கையோடு அமைச்சரவையில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் மிக முக்கிய துறையான நிதித்துறையை அமைச்சர் PTR அவர்களுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுத்திருந்தார்.
தனது அந்த அளவிற்கு
முதலமைச்சர் mk Stalin அவர்களது நம்பிக்கைக்குரிய நபராக இருந்தார் அமைச்சர் PTR அவர்கள்.
அதற்கேற்றவாறு
முதலமைச்சர் mk Stalin அவர்களது நம்பிக்கையை காப்பாற்றும் வகையில் மிகவும் சிறப்பாக நிதித்துறையையும் கவனித்து வந்தார் அமைச்சர் PTR அவர்கள்.
இதற்கிடையேதான்
அமைச்சர் PTR அவர்கள் பேசியதாக கூறி சர்ச்சைக்குரிய ஆடியோ ஒன்று வெளியானது.
அப்போது
இந்த விவகாரத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கும் அமைச்சர் PTR அவர்களுக்கும் இடையே மனக்கசப்பு ஏற்பட்டதாக சொல்லப்பட்டது.
அதனைத் தொடர்ந்து
திடீரென அமைச்சர் PTR அவர்களது இலாக்காவும் மாற்றியமைக்கப்பட்டது.
பின்னர்
பெரிய அளவில் அமைச்சர் PTR அவர்களும் ஆக்டிவாக இல்லாமல் இருந்தார். இந்த நிலையில் சமீபத்தில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மீண்டும் அமைச்சர் PTR அவர்களை லைம்லைட்டிற்கு கொண்டு வந்தார்.
அத்துடன்
எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்தது போல் எங்களுக்குள் எந்த மனக்கசப்பும் இல்லை என்பது போல் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமைச்சர் PTR அவர்களோடு மீண்டும் நெருங்கி பழகினார்.
அதன்படி
மீண்டும் திமுகவிற்குள் அமைச்சர் PTR அவர்கள் லைம்லைட்டிற்கு வந்ததால் திமுக தொண்டர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர்.
அதாவது
அந்த அளவிற்கு அமைச்சர் PTR அவர்களுக்கு திமுகவிற்குள்ளேயே மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளம் உள்ளது.
காரணம்
முறையான டேட்டாக்களோடு பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளை விமர்சிப்பதில் அவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தவர்தான் அமைச்சர் PTR.
இதற்கிடையே
சமீப நாட்களாக அமைச்சர் PTR அவர்கள் மீண்டும் சைலண்ட் மோடில் காணப்பட்டார்.
குறிப்பாக
கடந்த அமைச்சரவை மாற்றத்தின் போது துணை முதலமைச்சராக உதயநிதி அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டார்.
மேலும்
செந்தில் பாலாஜி உள்பட 4 பேர் புதிய அமைச்சர்களாக பொறுப்பேற்றனர்.
அப்போது நடந்த
தமிழ்நாடு அமைச்சரவை விரிவாக்கம் மற்றும் மாற்றத்தில் amaichar PTR Palanivel Thiagarajan அவர்கள் கலந்து கொள்ளவில்லை.
இதுவும் அப்போது
திமுகவிற்குள் பேசுபொருளானது. மேலும் சர்ச்சையும் கிளப்பியது.
ஆனால்
PTR Palanivel Thiagarajan அவர்களது தாயாரது உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் தான் அப்போது அவரால் வர முடியவில்லை என்று கூறப்பட்டது.
இருப்பினும்
அன்று மாலையே விமானம் மூலம் சென்னை வந்த அமைச்சர் PTR அவர்கள் amaichar udhayanidhi அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்து அந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைத்தார்.
இப்படிப்பட்ட நிலையில்தான்
நீண்ட நாட்களுக்கு பிறகு நேற்றைய தினம் திடீரென amaichar PTR அவர்கள் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களை அவரது வீட்டிற்கே நேரில் சென்று சந்தித்திருக்கிறார்.
அப்போது
amaichar PTR அவர்கள் வந்தவுடன் இருக்கையிலிருந்து எழுந்து நின்று amaichar PTR அவர்களை துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் வரவேற்றிருக்கிறார்.
மேலும்
மேலும் இருவரும் ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் நலம் விசாரித்துக் கொண்டனர். அதனைத் தொடர்ந்து துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு amaichar PTR அவர்கள் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்.
பின்னர்
இருவரும் சிறிது நேரம் அமர்ந்து உரையாடியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து வருகிற ஜனவரி 9 மற்றும் 10 ஆகிய தேதிகளில் வர்த்தக மையத்தில் நடைபெற இருக்கும் சர்வதேச தொழில்நுட்ப மாநாட்டிற்கு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு amaichar PTR அவர்கள் அழைப்பு விடுத்தார்.
சென்னை நீண்ட நாட்களுக்கு
நாட்களுக்கு பிறகு amaichar PTR அவர்களும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களும் சிறிது நேரம் அமர்ந்து கலகலப்பாக உரையாடி கொண்டது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
துணை முதலமைச்சர்
முதலமைச்சர் உதயநிதி அவர்களுக்கும் amaichar PTR அவர்களுக்கும் இடையே மனக்கசப்பு நிலவி வருவதாகவும் இருவரும் ஒருவருக்கொருவர் தனிப்பட்ட முறையில் சந்தித்துக் கொள்வதில்லை என்றும் எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்து வந்த நிலையில் amaichar PTR அவர்கள் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களை அவரது வீட்டிற்கே நேரில் சென்று விழாவிற்கு அழைப்பு விடுத்ததோடு மட்டுமல்லாது சிறிது நேரம் அமர்ந்து கலகலப்பாக உரையாடி கொண்ட இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
இருவரும் நேற்றைய தினம் இருவரும்.